அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார் பாரதிதாசன் வீடியோ ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய new book, old book plus previous year question paper எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வீடியோஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். கண்டென்ட்டை மட்டும் என்னன்றது தெளிவாக சொல்லிடும். நீங்கள் திருப்பி ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இதை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நாமக்கல் கவிஞரை பற்றி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் என்னென்னலாம் இருக்குது, new book plus old book plus current affairs, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். நம்ம யூடியூப்பில் தேவையில்லாமல் வீடியோஸ் நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நீங்கள் எடுக்க போகிறீங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குது கண்டென்ட்டுன்றதையும் பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அதால் நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள். புதுசாக வந்தவங்க வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். சரி, ஓகே, நீங்கள் வீடியோஸ்க்கும் வந்து ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துட்டு ஸோ அவர் என்னென்னலாம் கோட்ஸ் சொல்லியிருக்காரு, அவருடைய பிறப்பு இறப்பு இதெல்லாம் பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு அதாவது ராமலிங்கனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பெயரே. புரியுதுங்களா? ஸோ இவர் எங்கே பிறந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் பிறந்திருப்பார். எந்த ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா மோகனூர்ன்ற ஒரு ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பார். இவரோட பெற்றோர் பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன், அம்மினி அம்மாள் சொல்லுவாங்க. இவரோட பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து இறந்துருப்பார். இவருக்கு வந்து விருதுன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வழங்கியிருப்பாங்க, அது நடுவண் அரசு வந்து வழங்கியிருப்பாங்க. இவருடைய சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர். ஏன்னா வந்து விடுதலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள், இப்போ நம்ம வந்து இந்திய சுதந்திரத்துக்காக நிறைய பாடல்லாம் எழுதியிருப்பார், மக்களை வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சியை தூண்டுறதுக்காக. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கொள்கையில் வந்து ஈர்க்கப்பட்டதால் தான் இவர் வந்து காந்திய கவிஞர்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இவர் வந்து நாமக்கல்ல மோகனூரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வந்து ராமலிங்கனார். வெங்கட்ராமன், அம்மினி அம்மாள் வந்து இவரோட பெற்றோர் பெயர். இவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில், இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். பத்மபூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பணிகள்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழகத்தின் முதல் அரச அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. புரியுதுங்களா? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக வந்து இவர் இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இவரோட முக்கிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா மலைக்கண்ணன், மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர், இவ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பாடல். மெயினாக வந்து மூணு ஞாபகம் வச்சுக்கணும். பெண்மை, நாமக்கல் க பெண்மை, மலைக்கல் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நூல்கள். அதுக்கப்புறம் இவரோட பாடல்கள் எல்லாமே வந்து மலர் மலர்னு முடியும். தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்திய மலர், தேசிய மலர், இந்த மாதிரி வந்து மலர் மலர்னு முடிஞ்சாலே அது நாமக்கல் கவிஞர் தான். அப்புறம் படைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இசை நாவல் வந்து மூணு, கட்டுரை பன்னெண்டு, தன் வரலாறு வந்து ஒரு மூணு, அதோட சுயசரிதை மாரி ஒரு மூணு, புதினம் ஒரு அஞ்சு, சித் சிறுகாப்பியங்கள் வந்து ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் கவிதை தொகுப்பு ஒரு பத்து, மொழிபெயர்ப்பு ஒரு நாலு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ இது கூட கேட்டிருக்காங்க, அதை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இசை நாவல் மூணு, கட்டுரை பன்னெண்டு, தன் வரலாறு மூணு, புதினம் அஞ்சு, சிறுகாப்பியம் அஞ்சு, இசை தொகுப்பு பத்து, மொழிபெயர்ப்பு ஒரு நாலு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து இவரோட கோட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, அவருக்கு தனியே ஒரு குணம் உண்டு, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம நாமக்கல் கவிஞரை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் இப்போ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், விடுதலை போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய கொள்கையாக ஈர்க்கப்பட்டு இவர் காந்திய கவிஞர் அழைக்கப்பட்டார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராகவும் வந்து இவர் விளங்கியிருக்காரு. இவருடைய முக்கிய பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் நம்ம பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே அப்புறமா வந்து இன்னும் ஒன்று இருக்குது, என்னது அது, பெண்மைன்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோமா. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்புறம் கத்தியின்றி ரத்தம் ஒன்று யுத்தம் ஒன்று வருகிறது, அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் பாடினது தான். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்பும் அறமும் அடக்கமும் இது ஒன்று கேட்டிருப்பாங்க. அப்புறமா அயலார் தமக்கும் அன்பே செய்யும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதால் இவ்வளோதான் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து மோகனூரில் பிறந்திருக்காரு. அவர் பெற்றோர் பெயர் வந்து வெங்கட்ராமன் அம்மினி அம்மாள். தமிழக அரசினோட முதல் அரசவை கவிஞர். இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்புறம் எல்லாமே மலர் மலர் முடியும்னு ஒரு பதினோரு நூல்கள் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இசை நாவல் மூணு, கட்டுரைகள் பன்னெண்டு, தன் வரலாறு மூணு, புதினம் அஞ்சு, சிறு காப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்பு வந்து நாலு. அவ்வளோதான் வந்து டோட்டலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க பற்றி கொடுத்தது, புரியுதுங்களா? நாமக்கல் கவிஞரை பற்றி கொடுத்தது இவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். பார்த்தீங்களா, புரியுதுங்களா? அதுக்கடுத்து மேட்ச் the following மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கவிஞர். ஸோ கரெக்டாக தான் பொருத்திருக்காங்க. புரட்சி கவிஞர்னா யாரு? உங்களுக்கு யார் வரும் புரட்சி கவிஞர்னா?
பாரதியார் பாரதிதாசன் தானே வரணும், அப்போ அது தப்பு. அப்புறம் பாருங்க, பத்மபூஷன் விருது எங்கே வாங்கினாங்க? நடுவண் அரசு மத்திய அரசு தானே கொடுத்தாங்க. ஸோ அதை கேட்டிருக்காங்க பாருங்க. தமிழர் தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அந்த கோட்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாமக்கல் கவிஞர். அதுக்கப்புறம் இதில் வந்து மலர்னு முடிஞ்சாலே நான் என்ன சொல்லியிருக்கேன், நாமக்கல் கவிஞர், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா வந்து நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகள் மட்டும் என்னென்னு கேட்குறாங்க. அந்த மலர் மலர்னு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. அப்புறம் உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்த பாடல் சொன்னதில்லை நான், காந்தி அந்த சுதந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டுறதுக்காக பாட்டு பாடியிருப்பாருன்னு, கத்தின்றி அர்த்தம் ஒன்று யுத்தம் ஒன்று வருது, அது நாமக்கல் கவிஞர் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரோட இசை நாவல் என்ன, மூணு, அப்படிதானே? இசை நாவல் மூணு, புதினம் வந்து அஞ்சு, கவிதை தொகுப்பு கவிதை தொகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, மொழிபெயர்ப்பு வந்து நாலு, அப்புறம் பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு நவே ராமலிங்கனார் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நம்ம தெளிவாக தனியாகவே பார்க்கலாம். புரியுதுங்களா? Thank you. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வே ராமலிங்கனாரை பொறுத்தளவுக்கு இவ்வளோ தான் கண்டென்ட் இருக்குது.